என்னுடைய நைன்டீன் எயிட்டி ஒன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணு கேரளாவில் நான் வேலைக்கு சேர்ந்துட்டேன். அப்போ அங்க கொஞ்சம் கொஞ்சம் இடைஞ்சல், கேரளாவா இருந்தாலும் கொஞ்சம் தமிழர் மலையாளி பிரச்சனை. அப்போ அந்த இதுக்கு இடையில எனக்கு மன சங்கடம் இருந்தா கூட இறைவனை தேடுனேன். அப்போ எப்படி தேடுனேன் அப்படின்னா, இந்த நான் இந்த பூமியில இருக்கிறேன், சப்போஸ் இந்த பூமி இல்லைன்னா நிலவு இருக்கும், சூரியன் இருக்கும். நிலவு சூரியன் இல்லைன்னு சொன்னா அந்த கோடான கோடி நட்சத்திரங்கள் இருக்கும். இந்த கோடான கோடி நட்சத்திரம் இல்லைன்னு சொன்னா இந்த வான் இருக்கும், வானம் இருக்கும். என்னுடைய அடுத்த கேள்வி, என்னுடைய மண்டையை பிழிஞ்சது என்னன்னா அடுத்த கேள்வி அதுதான், இந்த வானமும் இல்லைன்னா என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி அப்படியே மண்டை அப்படியே வலிக்கும், அப்படியே உட்கார்ந்துரும் பேசாம. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுகளில் என்னுடைய மனம் வந்து தேடி இருந்ததுதான். ஆனா எண்பத்தி ஒண்ணுல தேடினா பத்து வருஷம் கழிச்சு தான் எனக்கு வந்து விடை கிடைக்கும். வேதாத்திரி மகரிஷி மூலமாக நான் தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் விடை கிடைக்கும். ஆனால் மனசுல ஒரு கேள்வி எழுந்து விட்டது. அப்ப நாங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னா, என்னுடைய friend is a Brahmin, Palakkad Brahmin, ரெண்டு பேரும் தான் ஃப்ரெண்டு. ரெண்டு பேரும் என்ன சொல்லுவோம்னா அடிக்கடி டிஸ்கஸ் பண்ணுவோம் இறைவனை பற்றி. இப்ப ரெண்டு பேரும் ஒரு முடிவு எடுப்போம், இறைவனிடம் எதுவும் வேண்டக்கூடாது, அவர் எல்லாமே கொடுப்பவராக இருக்கிறார். அப்ப என்ன வேண்டுவது, கடவுளுக்கு முன்னால் வணங்காம இருப்பதா? இல்லை, போய் நிற்கணும். என்ன பண்ணணும்? மௌனமாக இருக்க வேண்டும். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல முடிவெடுத்தோம், இறைவனிடம் போய் எதுவும் கேட்கக்கூடாது, பேச மௌனமாக இருக்க வேண்டும் சொல்லி. அந்த முயற்சி, அந்த தேடுதல், ஏதோ எனக்குள் எழுந்த ஒரு சில நிகழ்வுகள் வந்து அருள் தந்தவர்களை, அதான் குரு என்பவர் தானாக வருவார், அவர் தேடியே நான் போகல, அதற்கான விளக்கங்கள் எல்லாமே கிடைச்சது. என்ன என்ன மனதில் தோன்றியதோ அனைத்திற்கும் விளக்கங்கள் என்பது கிடைத்தது. அதான் விளக்கம் பெறுவது. அதனால ஒரு கேள்வி வந்து எல்லோருக்குமே வர வேண்டும்.